வணக்கம் நண்பர்களே, welcome to Good Things. இந்த வீடியோவில் TNPSC CTS ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. அதில் டோட்டலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேகன்சி இருக்குது. என்ன போஸ்டிங், என்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ சேலரி அப்படின்றத டீட்டெயில்ஸாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் வெல்டருக்கு டென்த்து முடித்து வெல்டிங் முடிச்சிருக்கணும் ITIயில். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ITIயில் வெல்டருக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியான வேலை தான் இருக்கும். இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவாயிலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் தராங்க. ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் ஃபிட்டருக்கு டென்த்து முடித்து ஃபிட்ரு முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ITI இல்லாட்டி Diploma ஃபிட்ரு படிக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியான வேலை தான் இருக்கும். இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவாயிலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் தராங்க. ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் எலக்ட்ரீஷியனை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து எலக்ட்ரீஷியன் ட்ரேடு முடிச்சிருக்கணும். அதில் என்டிசி இல்லாட்டி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழிற்சாலைகளில் பயிற்சி அளிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். இந்த வேலைக்கான சேலரி லெவலை பொறுத்த வரைக்கும் பதினொன்று சொல்லியிருக்காங்க. Junior training officer mechanic motor வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடிச்சிருக்கணும், மோட்டார் மெக்கானிக் ட்ரேடு முடிச்சிருக்கணும். அதில் என்டிசி இல்லாட்டி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ITIயில் பயிற்சி கொடுக்குற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் டிராஃப்ட்மேன் சிவிலை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிராஃப்ட்மேன் சிவில் முடிச்சிருக்கணும். என்டிசி இல்லாட்டி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவில் வட்டார வேலைகளுக்கான வரைபடம் தயாரிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் ஒயர்மேனை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து ஒயர்மேன் ட்ரேடு முடிச்சிருக்கணும். அதில் என்டிசி இல்லாட்டி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ITIயில் ஒயர்மேன் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் மெக்கானிக் டீசலை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து டீசல் மெக்கானிக் முடிச்சிருக்கணும். இதில் என்டிசி இல்லாட்டி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ITIயில் டீசல் மெக்கானிக் படிக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் ப்ளம்பரை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து ப்ளம்பர் ட்ரேடு முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளம்பிங் மாணவர்களுக்கு தொழிற்பயிற்சி வழங்குற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் டர்னரை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து டர்னர் ட்ரேடு முடிச்சிருக்கணும். ITIயில் டர்னர் படிக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் மெஷினிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து மெஷினிஸ்ட் ட்ரேடு முடிச்சிருக்கணும். இந்த பணிக்கு தகுதி பெற்ற எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். Junior training officer refrigeration and A C மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து ஏசி மெக்கானிக் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குளிரூட்டும் சாதனங்கள் மற்றும் ஏசி சிஸ்டம் பராமரிப்பு போன்ற தொழில்நுட்ப பயிற்சி வழங்குற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் ட்ரேட் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மின்னணு சாதனங்கள் திருத்தம் மற்றும் பராமரிப்பு தொடர்பான பயிற்சி அளிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் மெக்கானிக் டிராக்டரை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து மெக்கானிக் டிராக்டர் ட்ரேடு முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புற பொறியியல் பயிற்சி வழங்குதல் அந்த மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் சர்வேயரை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சர்வேயர் ட்ரேடு முடிச்சிருக்கணும். அதில் என்டிசி இல்லாட்டி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நில அளவியல் தொடர்பான வரைபடங்கள் உருவாக்குதல் மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். Junior training officer computer operator programming அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து computer operator programming assistant trade முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் பேசிக் சொல்லித்தரது, எம்எஸ் ஆஃபீஸ் ப்ரோக்ராமிங் பண்ணுறது போன்ற வேலை தான் இதில் இருக்கும். Junior training officer information tech electronic system management பொறுத்த வரைக்கும் டென்த்து முடிச்சிருக்கணும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மின்னணு அமைப்புகளில் பராமரிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் ஃபேஷன் design டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து ஃபேஷன் டிசைன் டெக்னாலஜி ட்ரேடு முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆடைகள் வடிவமைப்பு மற்றும் தையல் தொழில்நுட்ப பயிற்சி வழங்குற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் ட்ரெஸ் மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து ட்ரெஸ் மேக்கிங் ட்ரேடு முடிச்சிருக்கணும். அதாவது பெண்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க இந்த ட்ரேடில். ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் ஃபுட் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்து ஃபுட் ப்ரொடக்ஷன் ட்ரேடு முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் சமையல் சார்ந்த தொழில் பயிற்சி வழங்குற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். Junior training officer front office அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ட்ரேடு முடிச்சிருக்கணும். டென்த்து முடித்து என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் முன் அலுவலக செயல்பாடுகள் பயிற்சி வழங்குற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எலக்ட்ரிக்கல் டிஎன்இபியில் பொறுத்த வரைக்கும் diploma in electrical engineering Tamil Nadu மின்சார வாரியத்தில் பணிபுரியும் முறையான வேலை தான் இதில் இருக்கும். இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரத்தி நூறுரூவாயிலிருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் தராங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் சிவில் டிஎன்இபியில் Diploma இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்இபியில் கட்டிட பராமரிப்பு அமைப்புகள் மேம்பாடு போன்ற வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் Diploma இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாலை திட்டங்கள், வரைபடங்கள், அளவீடுகள் தயாரிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் Diploma இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கட்டிடங்கள், நீர்நிலைகள், பாலங்கள் ஆகியவற்றிற்கான வரைபடங்கள் தயாரிக்கிற மாதிரியான வேலை தான் இருக்கும். ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் Diploma இன் சிவில் இன்ஜினியரிங் முடித்திருக்கணும்.
கிராமப்புற நலத்திட்டங்கள் மற்றும் கட்டிட பணிகளில் வரைபட வேலைவாய்ப்பு தான் இதில் இருக்கும். டிராஃப்ட்மேன் கிரேட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் Diploma இன் சிவில் இல்லாட்டி ஆர்கிடெக்சர் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நகர திட்டமிடல், நகர அமைப்பு துறையில் வரைபடங்கள் தயாரிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். சர்வேயரை பொறுத்த வரைக்கும் Diploma இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், இல்லாட்டி சர்வேயிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நில அளவீடு, நில வரைபடங்கள் தயாரிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஓவர்சீரை பொறுத்த வரைக்கும் ரூரல் டிபார்ட்மெண்ட்டில் Diploma இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புற நலத்திட்டங்களுக்கு கட்டிட வேலைவாய்ப்புகளில் மேற்பார்வை பண்ணுறது, கண்காணிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் சிவில் ஹவுசிங் போர்டில் Diploma இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அதாவது தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு கட்டிடங்கள் பராமரிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் இன்ஜினியரிங் சிவில் ஹவுசிங் போர்டில் Diploma இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஹவுசிங் போர்டுலேயே உயர் பதவி தான் இது. அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த பதவிக்கு டிகிரி இன் ஜியாலஜி அல்லாட்டி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நில பரிசோதனை மற்றும் அனுமதி மேலாண்மை அடங்கும். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவாயிலேருந்து ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் தராங்க. மைனஸ் சர்வேயரை பொறுத்த வரைக்கும் Diploma இன் மைனிங் முடிச்சிருக்கணும், இல்லாட்டி சர்வேயர் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுரங்க திட்ட வரைபடங்கள், பரப்பளவுகள் அளவீடு போன்ற பணிகள் தான் இதில் இருக்கும். கெமிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி, அரசு ஆய்வகங்களில் வேதியியல் ஆய்வுகள் மற்றும் மாதிரி சோதனைக்கு தான் இந்த வேலை இருக்கும். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தராங்க. ஜூனியர் கெமிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசு துறையில் மைய ஆய்வக உதவியாளர் பணிக்கு தான் இந்த போஸ்டிங் இருக்கும். அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து முடித்து ரெண்டு வருஷம் டிப்ளமோ அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்துறையில் பயிற்சி வழங்குற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். இந்த பதவிக்கு டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஹார்டிகல்ச்சுரல் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து முடித்து ரெண்டு வருஷம் Diploma இன் ஹார்டிகல்ச்சுரல் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோட்டக்கலைத்துறையில் பயிற்சி வழங்குதல், டிகிரி கொண்டவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் அனாலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டிகிரி இன் கெமிஸ்ட்ரி இல்லாட்டி ஃபார்மசி, மருத்துவ உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்துகள் ஆய்வு பணி தான் இதில் இருக்கும். லெபார்ட்ரி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் Diploma இன் ஃபார்மசி இல்லாட்டி லெபார்ட்ரி டெக்னாலஜி முடிச்சிருக்கோம். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ ஆய்வக உதவியாளர் பணி தான் இருக்கும். அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்சி ஜியாலஜி முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் ஆய்வு, நிலவள ஆய்வு போன்ற வேலை தான் இதில் இருக்கும். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஜியாலஜியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி ஜியாலஜி முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நில பரிசோதனை, அவங்களுக்கு உதவி பணியாளராக பணியாற்றுற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். அடுத்தது அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலில் பிஇ இல்லாட்டி Diploma இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மின் உற்பத்தி விநியோகம், அது பராமரிப்பு பணிகளில் தான் வேலை இருக்கும். இந்த வேலைக்கான சேலரி லெவல் பதிமூணு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் Diploma இல்லைனா பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலையில் இயந்திர அமைப்புகளை பராமரிக்கிற மாதிரியான பொறியியல் வேலை தான் இதில் இருக்கும். அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவிலை பொறுத்த வரைக்கும் Diploma இல்லாட்டி டிகிரி சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்டிடங்கள், பாலங்கள், சாலை திட்டங்கள் ஆகியவற்றை மேற்பார்வை கண்காணிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். அசிஸ்டன்ட் இன்ஜினியர் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் பிஇ இன் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விவசாய இயந்திரங்கள் சீரமைப்பு மற்றும் நிர்வாக பணிகள் போன்ற வேலை தான் இதில் இருக்கும். அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் ஆட்டோமொபைலை பொறுத்த வரைக்கும் Diploma இல்லைனா பிஇயில் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாகன பராமரிப்பு, இன்ஸ்பெக்ஷன் பணிகள் பொறுப்பேற்கும் வேலை தான் இதில் இருக்கும். பிளான்ட் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளில் இயந்திரங்களை பராமரிக்கிற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். அசிஸ்டன்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அனுபவம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் கிரேட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் டிகிரி இன் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா சிவில் இல்லாட்டி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசு நிறுவனங்களில் மேலாளர் நிலை பொறியாளருக்கு தான் வேலை இருக்கும். அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டிகிரி இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை திட்டங்களை வடிவமைத்தல், செயலாக்கம் மற்றும் மேற்பார்வை போன்ற பணிகள் தான் இதில் இருக்கும். சீனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் Diploma இன் சிவில் ஆர்கிடெக்சர் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னோடியான வரைபடங்கள் தயாரிக்கிற போன்ற வேலை தான் இதில் இருக்கும். ஸ்டோர் கீப்பரை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்டில் Diploma இன் மெக்கானிக்கல் இல்லாட்டி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில்துறையில் சேமிப்பு மற்றும் ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் டெக் டெக்ஸ்டைல்ஸில் பொறுத்த வரைக்கும் Diploma இன் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும். அசிஸ்டன்ட் டெக்னிக்கல் ஆஃபீஸர் பொறுத்த வரைக்கும் Diploma இன் டெக்ஸ்டைல் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி தர மேலாண்மை மற்றும் ஆய்வக சேவைகளில் வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் Diploma இன் ஹேண்ட்லூம் டெக்னாலஜி இல்லாட்டி டெக்ஸ்டைல் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துணி தயாரிப்பு ஆய்வகத்தில் தான் பணியாளராக இருக்கணும். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் டெக்ஸ்டைல்ஸில் என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப உதவியாளர் பணிக்கு தான் இந்த வேலை இருக்கும். ஃபோர்மேன் லெதர் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் Diploma இன் லெதர் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும். அசிஸ்டன்ட் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் Diploma இன் ஹார்டிகல்ச்சுரல் முடிச்சிருக்கணும். அதாவது தோட்டக்கலை துறையில் தான் இந்த வேலை இருக்கும். ஜூனியர் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் டிஎன்இபியில் Diploma இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இயந்திரங்கள் பராமரிப்பு பண்ணுறது, அதை மெயின்டைன் பண்ணுற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் இருக்கும். அதாவது பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு ரெண்டு இருக்கும். பேப்பர் ஒன்னில் தமிழ் மொழி திறன் மற்றும் பொதறிவு இருக்கும். பேப்பர் டூவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொழில்துறை பாடவியல் இருக்கும். ரெண்டு தேர்வுமே ஓஎம்ஆர் இல்லாட்டி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தேர்வுக்குமே நெகட்டிவ் மார்க் எதுவுமே இல்லைன்ட்டு சொல்லியிருக்காங்க. தமிழில் நாற்பது சதவீதம் மார்க் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது கட்டாயம். இந்த தேர்வில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். தேர்வு சிலபஸை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன்றில் பொது அறிவு மற்றும் திறனறிவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்திய வரலாறு மற்றும் தேசிய இயக்கம், இந்திய அரசியலமைப்பு மற்றும் அரசியல் அறிவு, இந்திய பொருளாதாரம், இந்திய மற்றும் தமிழ் இலக்கியங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அடிப்படையில் இருக்கும். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் தேர்ந்தெடுக்க துறையில், அதாவது ITI டிப்ளமோவில் டிகிரி அடிப்படையிலான பாடங்களில் civil, surveying, estimation, construction materials அந்த மாதிரியான கொஸ்டின்ஸும், மெக்கானிக்கலுக்கு தெர்மோடைனமிக்ஸ், மெஷின் டிசைன் அந்த மாதிரியான எக்ஸாமும் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான லாஸ்ட் டேட்டு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளை பண்ணுற ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா பதினாறு ஜூலைலேருந்து பதினெட்டு ஜூலை வரைக்கும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸாம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்று ஆகஸ்ட் முப்பத்தொன்னாந்தேதியும் பேப்பர் டூ செப்டம்பர் ஏழு இல்லாட்டி பதினஞ்சுக்குள்ளே இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸருக்கு மினிமமாக இருபத்தொன்று இருக்கணும், மேக்ஸிமம் முப்பத்தேழு இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதர் போஸ்ட்டுக்கு, அதாவது டெக்னிக்கல் போஸ்டிங்க்கெலாம் மினிமமாக பதினெட்டு இருக்கணும், மேக்ஸிமம் இருபத்தொன்று இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் ஓசிக்கு முப்பத்தி ரெண்டு வயசும், பிசி எம்பிசிக்கு முப்பத்தி நாலு வயசும், எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தேழு வயசும் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடனுக்குடன் அப்டேட்ஸுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.